அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்த மிகப்பெரிய ஒரு அருட்கொடை அல் குர்ஆன். இதை எதற்காக அருட்கொடை அப்படின்னு சொல்கிறோம்? இப்போ அருட்கொடைனா என்ன? அதனால் நமக்கு நல்லது நடக்கணும், நல்ல விஷயங்கள் எல்லாமே நமக்கு நடக்கணும். அதற்காக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, குரானை எடுத்துட்டு மேலே இருக்கிற ஒரு இடத்துல வைப்பாங்க. வீட்டில் ஒரு வீடு மாறி போகிறதா இருந்தாலும், சொந்த வீடு வாங்கிட்டு போகிறதா இருந்தாலும் சரி, குரானை தான் முதல்ல கொண்டு போவாங்க. அப்போ கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க, ஒரு இடத்துல போய் வைப்பாங்க, பரக்கத்தாக இருக்கும் சொல்லிட்டு அதோட விட்டுருவாங்க. அப்படி பண்ணால் நமக்கு அது அருட்கொடையாக இருக்குமா? நிச்சயமாக இருக்காது. ஏன்னா குரானை அந்த வீட்டில் வச்சுக்கிட்டு அது ஓதாமல் அப்படியே வச்சிருந்தா நம்ம ஒரு மண்ணறையில் இருக்கிற மாதிரி. குரான் ஓதப்படாத வீடுகள் மண்ணறை சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மண்ணறைனா என்னது? கபஸ்தான். குரான் இருக்கு, நாம் எடுத்து ஓதுவதில்லை. இப்போ ஈமானின் பலகீனமான நிலை சொல்லிட்டு ஒன்று சொல்கிறாங்க. அதாவது ஒரு முஸ்லீம் குரானை எடுத்து ஓதணும், ஓதிட்டு ஒரு மாசத்துக்குள்ள அந்த குரானை முடிக்கணும். அதுதான் ஈமானின் பலகீனமான நிலை. நம்மள எத்தனை பேர் டெய்லியும் குரான் ஓதுறோம், அதுவும் ஒரு மாசத்துக்குள்ள எத்தனை பேர் குரானை முடிக்கிறோம் சொல்லிட்டு கொஞ்சம் சிந்திக்கணும். ஒரு மாசத்துக்குள்ள குரானை நம்ம முடிக்கணும்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜூஸும் சொல்லிட்டு கண்டிப்பா நம்ம ஓதியே ஆகணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அருட்கொடை, இதுல உங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்கு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் சொல்றான். நம்ம கையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் இருக்கு. இதை வச்சுக்கிட்டு நம்முடைய கஷ்டம் தீரல, என்னுடைய வறுமை தீரல, என்னுடைய கடன் தீரல, என்னுடைய நோய் நீங்கல, நான் இவ்வளோ துவா செய்யறேன், என்னுடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளல சொல்லிட்டு நம்மள நிறைய பேர் புலம்பிட்டு இருக்கோம். நம்ம கிட்டே இருக்கிற கிஃப்ட் என்னது? குரான். அதை எடுத்து ஓதுங்க, டெய்லியும் எடுத்து ஓதுங்க, கண்டிப்பா ஓதுங்க. அரபிக் ஓத தெரியாதவங்க அரபிக்கை ஓத கத்துக்குங்க. இப்போ ரொம்ப ஈஸியா கத்துக்கலாம் அரபிக் ஓதுறது. அப்பெல்லாம் சஹாபாக்கள் காலத்துல என்ன நடந்துச்சு, இன்னொரு ஊரை விட்டு ஊரெல்லாம் போய் அரபிக்கை ஓத கத்துக்கிட்டாங்களாம். ஹதீஸ்களில் விளக்கம் தெரியறதுக்காகலாம் ஊரை விட்டு ஊரெல்லாம் போயிருக்கிறாங்க. நமக்கு ரொம்ப எளிதாக ஆக்கிட்டான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இப்படி ஃபோனில் இப்படி டச் பண்ணல எல்லாமே வருது. அரபிக்கை எப்படி லேர்ன் பண்ணுறது நீங்கள் போட்டாலே நிறைய வீடியோஸ் வருது, தெளிவாக அழகாக சொல்லித்தராங்க தஜ்வீதோட. கொஞ்சம் நீங்கள் சிரமம் பார்க்காம எப்படியாவது அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு டைமை ஒதுக்கி எடுத்து ஓதுங்க, அரபிக்கை கற்றுக்குங்க. ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அரபியில தான் குரானை இறக்கியிருக்கிறான். கண்டிப்பாக நாம் அதை கற்றுக்கணும். நம்மக்கிட்ட டைம் இருக்குது, அதை சரியாக உபயோகப்படுத்திக்கிங்க. ஏன்னா மறுமேலே இதற்காக நாம் விசாரிக்கப்படுவோம், ஓய்வு நேரத்தை பற்றியும் ஆரோக்கியத்தை பற்றியும். குரானை எடுத்து நம்ம ஓதாமல் இருந்தால் நம்ம விட நஷ்டவாளிகள் வேறு யாருமே இருக்க முடியாது. நீங்கள் எடுத்து ஓத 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 தானாக உங்கள் வீட்டில் பரக்கத்து வரும், எல்லா முசீபத்துக்களும் விலகி வரும். கம்பல்சரி நீங்கள் எடுத்து ஓதுங்க. இப்போ ஒரு நாளைக்கு 3 வேளை எப்படி நம்ம சாப்பிட்றோம், கம்பல்சரி நம்ம சாப்பிட்றோம்ல, அதே போல் குரானையும் ஒரு வேளை எடுத்து ஓதணும். உங்கள் ஓய்வு நேரத்தில் ஒரு பகுதியாக அதை நீங்கள் உருவாக்கிக்கிங்க. ஓய்வு நேரம் என்பது நாம உருவாக்குனது தான். டைம் இல்லைன்னா டைம் எப்பவுமே நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அந்த டைமில் வேற ஏதோ வேலைகள், அடுத்தடுத்து வேலைகள் ஷைத்தான் ஞாபகப்படுத்திட்டே இருப்பான். நாமளாக தேடி பிடிச்சி ஒரு டைமை எடுத்து கண்டிப்பாக ஓதுங்க. இன்ஷால்லா ஓத ஆரம்பிங்க, உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே அல் குரானில் இருக்குது. அந்த நேரத்தில் எவ்வளவு கஷ்டத்தோடு நீங்கள் இருந்தாலும் சரி, குரானை எடுத்து நீங்கள் ஓதி பாருங்கள், மனசு அந்த அளவுக்கு ஆறுதல் படும். நிறைய துவாக்கள் இருக்குது, நபிமார்கள் ஓதிய துவாக்கள், நல்லடியார்கள் ஓதிய துவாக்கள் சொல்லிட்டு அல்லாஹ் அழகாக சொல்லியிருக்கிறான். அதை ஒன்று ஒன்றா எடுத்து ஓதிட்டே வரும்போது இன்ஷால்லா நம்முடைய எவ்வளோ பெரிய கஷ்டமும் எல்லாமே தீரும். தீர்க்க முடியாத பிரச்சனை சொல்லிட்டு ஒன்றுமே இல்லை. அல்லாஹ் நினச்சா எல்லாத்தையும் தீர்த்து வைப்பான். எடுத்து ஓத ஆரம்பிங்க. இன்னைக்கு நான் குரானில் இருக்கிற சின்னதாக ஒரு 4 வசனங்கள் தான் சொல்ல போகிறேன். ரொம்ப சின்ன சூறா இது. குரான் முழுக்க ஒரு பரக்கத்தான ஒரு விஷயம். அதில் இருக்கிற ஒரு எழுத்தை எடுத்து ஓதுனாலும் சரி, நமக்கு அல்லாஹ் உடனடியாக 10 நன்மைகளை தரான். ஒரு முழு குரானை ஓதி முடிக்க எவ்வளோ நாள் ஆகும்? குறைந்தபட்சம் சொல்கிற ஒரு மாதம். ஒரு நாளைக்கு ஒரு ஜூஸு சொல்லிட்டு கணக்கெடுத்தாலும் ஒரு மாதம் ஆகும். ஒரு மாசமாக கஷ்டப்பட்டு நாம் சம்பாதிச்ச நன்மைகளை ஒரே ஒரு நிமிடத்தில் சம்பாதிச்சா எப்படி இருக்கும்? அதற்கான ஒரு எளிய வழிதான் இந்த ஒரு சூறாவை ஓதுவது. அந்த சூறா வேற எதுவுமே இல்லை, சூரா இக்லாஸ். குர்ஆனின் 3இல் ஒரு பகுதி. அந்த ஒரு சூறாவை நீங்கள் ஒரு 3 முறை ஓதுனா போதும், முழு குர்ஆனை ஓதிய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் இந்த சூறாவுக்கு இவ்வளவு சிறப்புனா, அல்லாஹ்வை பற்றி நாம் ஏதாவது எழுதணும்னு நினச்சிக்கிங்க. எழுதுகிறோம், இங்கு காலி ஆயிடுச்சு, பெனில் மறுபடியும் ஃபில் பண்ணுறோம், எழுதுகிறோம், மறுபடியும் காலி ஆயிடுச்சு, ஃபில் பண்ணுறோம், எழுதிக்கிட்டே இருக்கும். அந்த இங்கு எந்த அளவுக்கு நம்ம ஃபில் பண்ணுறோம்னா, ஒரு கடல், கடல்னா எவ்வளோ பெருசாக இருக்கும், அந்த கடல் முழுக்க இங்காக இருக்குது, அது ஃபுல்லாக காலி ஆகிடும். ஆனால் நமக்கு இன்னும் எழுதிக்கிட்டே தான் இருப்போம். அல்லாஹை பற்றி சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை, சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு பெரியவன், அந்த அளவுக்கு புகழுக்குரியவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அப்படிப்பட்ட அல்லாஹ்வை ஒரு 4 வார்த்தைகளை சொல்லணும்னா 4 வார்த்தைகளை ஈஸியாக எப்படி சொல்கிறது? நம்மளால சொல்ல முடியாது, அல்லாஹ்வால மட்டும்தான் முடியும். அதனால தான் அவன் இறக்கிய வசனங்கள் இந்த 4 வசனங்கள். சூரா இக்லாஸ்.
குரஷிகள் வந்து கேட்குறாங்க, உன்னுடைய இறைவன் யாரு, அவன் எப்படிப்பட்டவன், அவனுடைய பரம்பரை என்ன சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கேட்டபோது இறங்கிய வசனங்கள் இவை. குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவனே, அல்லாஹு சமத், அல்லாஹ் தேவைகளற்றவன், லம் எலித் வலம் யூலத், அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாருக்கும் பிறக்கவும் இல்லை, வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை. அழகான 4 வரிகள். நம்மால் கண்டிப்பாக இதை சொல்லவே முடியாது, இறைவனால் மட்டும்தான் சொல்ல முடியும். அதனால தான் இந்த சூறாவிற்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. குரானில் 3ல் ஒரு பகுதினா சும்மா இல்லை, அது சாதாரண விஷயம் இல்லை. வேறு எந்த சூறாவுக்கும் இந்த ஒரு சிறப்பு இல்லவே இல்லை. சூரா பக்கரா இருக்கிறதுலையே பெரிய சூறா. 3 ஜூஸ்க்கும் தாண்டி நம்ம ஓதுற மாதிரி வரும். நல்லா ரொம்ப ஸ்பீடாக ஓதுனா கூட அரை மணி நேரம் ஆகும் உங்களுக்கு அந்த சூறா ஓதுவதற்கு. அந்த சூறாவுக்கு கூட இப்படி ஒரு சிறப்பு இல்லவே இல்லை. சின்னதாக ஒரே ஒரு நிமிஷம் தான் ஆகும் இந்த ஒரு சூறாவை சொல்வதற்கு. அதுவும் 3 முறை சொன்னாலே ஒரு நிமிஷம் தான் ஆகும், நல்லா பொறுமையாக சொன்னாலே. அதற்கு இவ்வளவு சிறப்புகள் என்றால் இந்த சூறா எப்படிப்பட்ட ஒரு சூறா சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்குங்க. நம்முடைய எல்லா தேவைகளுக்கும் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். எந்த தேவைக்கும் இதை ஓதி அல்லாஹ் நம் துவா செய்யும் போது நிச்சயமாக பதில் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஒரு சூறாவை யார் நேசித்து ஓதுறாங்களோ, மனசார நேசித்து ஓதுனா அல்லாஹ்வின் நேசம் கிடைக்கும். அல்லாஹ் நம்மை நேசிப்பான். அல்லாஹ் நம்மை நேசிப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அல்லாஹ் ஒரு மனிதனை நேசித்து விட்டால் என்ன நடக்கும்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட போய் அல்லாஹ் சொல்வானா, நான் இந்த மனிதரை நேசிக்கிறேன், நீங்களும் நேசிங்க சொல்லிட்டு. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணுவாங்க, மற்ற மலக்குமார்களிடம் போய் சொல்லுவாங்களாம், அல்லாஹ் இந்த மனிதரை நேசிக்கிறான், நானும் நேசிக்கிறேன், நீங்களும் நேசிங்க சொல்லுவாங்களாம். அந்த மலக்குமார்கள் எல்லாம் அந்த மனிதரை நேசிப்பாங்களாம். சின்ன சூரா இதை ஓதுவதால அல்லாஹ்வின் நேசம் கிடைக்கிறது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நேசம் கிடைக்கிறது, மலக்குமார்கள் எத்தனை மலக்குமார்கள் இருக்காங்க அத்தனை மலக்குமார்களின் நேசம் கிடைக்கிறது. இந்த நேசம் அப்படியே பூமியில இறங்கி எல்லா மனிதர்களின் நேசமும் நமக்கு கிடைக்கும். அவ்வளவு சிறப்பான ஒரு சூரா இது, மிக சிறந்த ஒரு சூரா. நீங்க வேணா நல்ல பொருள் உணர்ந்து மனசார இந்த ஒரு சூறாவை நீங்க ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ஒவ்வொரு கஷ்டங்களும் லேசாகும். பலம் வாய்ந்த ஒரு சூறா, சின்ன சூறா இது, நமக்கு தெரியும் சொல்லிட்டு விட்டுறாதீங்க. இந்த சூறாவிற்காக நீங்கள் ரொம்ப சிரமப்படணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் மனப்பாடமாக தெரிஞ்ச சூறா இது. இதை வழக்கமாக ஓதணும், அதுதான் முக்கியம். ஏன்னா ஷைத்தான் அவ்வளோ சீக்கிரம் ஓத விட மாட்டான். ஒரு விஷயம் நல்லதாக இருக்குது, அதன் மூலமாக நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும்னா தடைகளை போடுவான், விட்டுருவான். இதை விட நம்ம என்னென்னவோ துவாக்களை தேடுவோம். நம்ம கஷ்டங்கள் தீர, கடன் தீர, நோய் நீங்க என்ன துவா ஓதலாம் சொல்லிட்டு நம்ம கையிலேயே இருக்கு அழகான ஒரு சூறா.
நான்கே நான்கு வசனங்கள் தான். இதை ஓதி பாருங்க. ஷைத்தானோட அந்த சூழ்ச்சியை முறியடிச்சு ஓதி பாருங்க. டெய்லியும் ஓதுங்க. ஒவ்வொரு வேளை தொழுகையை முடிஞ்சிட்டு நீங்க துவா செய்வீங்கல்ல, ஒவ்வொரு முறை துவா கேட்கும் போதும் சூரா இக்லாஸை 3 முறை மனசார ஓதுங்க. சும்மா ஸ்பீடாக நீங்கள் ஓதிட்டு போனால் உங்களுக்கு பலன் கிடைக்கவே கிடைக்காது. எத்தனை முறை ஓதுனாலும் சரி. குல் வல்லாஹு அஹத் அப்படின்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? அல்லாஹ் ஒருவன். அந்த ஒவ்வொரு வரிக்கும் அல்லாஹ்வின் அந்த பண்புகள், அல்லாஹ்வின் குணநலன்கள், அவன் எப்படிப்பட்டவன் சொல்ல ஞாபகப்படுத்தி அழகாக நீங்கள் ஓதி துவா செஞ்சு பாருங்க. நீங்கள் கேட்டது எல்லாமே கிடைக்கும். இதை வழக்கமாக ஓதியவருக்கு தெரியும் இது எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும் சொல்லிட்டு. இதுதான் உண்மையான அருட்கொடை சொல்லிட்டு மனதார சொல்வீங்க. இது ஏன் அருட்கொடை? குரான்ல இருக்கிற ஒவ்வொரு எழுத்துக்களும் நமக்கு ஏன் நன்மைகள் தரக்கூடியது? குரான் முழுவதும் எதற்கு அருட்கொடை சொல்லிட்டு நீங்க முழுசா புரிஞ்சுப்பீங்க இந்த ஒரு சூறாவை ஓதுனாலே. இப்போ குரானை வந்து நம்ம 3 முறை ஓதுவதற்கு சமம் இந்த ஒரு சூறாவை ஓதுனா சொல்லிட்டு இந்த சூறாவை மட்டும் ஓதிட்டு நீங்க குரானை ஓதாம இருந்துடக்கூடாது. நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும், ஆனா குரானையும் நீங்க எடுத்து ஓதணும். ஏன்னா எல்லா வசனங்களுமே அல்லாஹ் நம்மை பார்த்து கூறக்கூடிய வசனங்கள். நாம ஓதணும் சொல்லி தான் அல்லாஹ் இறக்கி வச்சிருக்கிறான். குரானையும் நீங்கள் எடுத்து ஓதுங்க, கூடவே இந்த ஒரு சூறாவையும் அதிகமாக ஓதி துவா செய்யுங்க. இந்த ரெண்டுமே உங்கள் லைஃப்பில் கலந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி தான். உங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே கஷ்டம் வராது. எல்லா விஷயத்துலையும் அல்லாஹ்வின் உதவி உங்களுக்கு இருக்கும். மனசார ஓதுங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும். உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லா. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.